Hi friends, welcome to Reva's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்டியான ஒரு சட்னி ரெசிபி தாங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஏன் சாதத்துக்கு கூட போட்டு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஆந்திரா ஸ்பெஷல் கார சட்னிங்க. டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஆந்திரா ஸ்டைல் கார சட்னியை நான் எப்படி செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்துருக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். Welcome to Reva's kitchen. இப்போ சட்னி செய்கிறதுக்கு ஒரு 20 போல் சின்ன வெங்காயத்தை நல்லா உளிச்சு எடுத்து வச்சுருக்கேன். 4-5 ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள், வெள்ளை எள் எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் கருப்பு எள் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை நல்லா வறுத்துட்டு தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கலாம். கார தேவைக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய், கால் மூடி அளவுக்கு தேங்காய், ஒரே ஒரு தக்காளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியும் 4-5 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு எள்ளை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மிதமான தீயில வச்சு எள்ளை வறுத்துக்கோங்க. எள் வந்து மண் கல் இல்லாமல் நல்லா தண்ணியில் ஒரு வாட்டி நல்லா களைஞ்சிட்டு நான் வந்து நல்லா வெயிலில் உலர்த்திட்டு அதுக்கப்புறமா தான் எடுத்து பயன்படுத்துகிறேன். நீங்கள் சுத்தமான எள்ளாக இருந்தால் டைரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. எள்ளை மிதமான தீயில வச்சு வறுத்து எடுக்கும்போது எள் வந்து சடச்சடன்னு வெடிக்கும். அப்போ தான் எள் வறுபட்டுச்சுன்னு நமக்கு தெரியுங்க. ரொம்ப நேரம் வறுத்துட்டிங்கன்னா எள் வந்து கரிஞ்சிரும். அப்புறம் நம்ம சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் இல்லாமல் போயிடும். இப்போ எள் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ அதுலேயே கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகாயும் பூண்டு புளி இது மூணையும் சேர்த்துக்கலாம். மிளகாயை லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா எண்ணெயில் சேர்க்கும்போது வெடிக்கும். இப்போ இதெல்லாம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை, நம்ம எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. புளியை வந்து எண்ணெயிலேயே வதக்கும்போது உங்களுக்கு புளியினுடைய சுவை வந்து அதிகமாக எடுக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்குற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த மாதிரி தக்காளி வதங்கிடணுங்க, நல்லா வதங்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த வேர்க்கடலை, எள் இதெல்லாம் சேர்க்கும்போது டேஸ்ட்டு உண்மையாலுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் எடுத்து வச்சுருக்கிற கால் மூடி தேங்காயும் மிக்சியில் போட்டு நல்லா ஒரு திருவு திருவி எடுத்துட்டேன். நீங்கள் துருவின தேங்காயாக இருந்தாலும் டைரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். தேங்காயும் சேர்த்து நல்லா வறுபடணும். தேங்காய் நல்லா வதக்கும்போது நம்ம வாசனையும் அவ்வளோ சூப்பராக வருங்க.
இப்போ பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஆந்திரா ஸ்பெஷல் கார சட்னி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாத்தையும் சேர்த்து தாளித்து கொட்டியாச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான நமக்கு ஆந்திரா ஸ்பெஷல் கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை இட்லி கொடுத்து விட்டு சாப்பிடும்போது உண்மையாலுமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இட்லியும் நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டாக நல்லா பருத்தி பஞ்சு மாதிரி இருந்துச்சு. ஏற்கனவே இட்லி ரெசிபியும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.